கரண்ட் இல்லாத தான் நான் ஜூஸ் அடிப்பேன். எந்த ஜூஸ் அடிச்சது எதுவுமே கரண்ட் மிக்சியில் இல்லை. கடையை உடைச்சிருக்காங்க, கண்ணாடி, அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வந்தது. வெக்கப்படுறாங்க. ரோட் சைட் ரோட் சைட்லேருந்து அது செய்கிற மாதிரி ஒன்று ஒரு இது இருக்குது.
இதுல என்ன வெக்கம் இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் வெக்கப்படுறவங்க சாதிக்க மாட்டான். வந்தால் நல்ல ஒரு ஒர்க்கர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து நல்ல ஒரு அரவணைப்போடு அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கலாம்.
அவைக்கு சம்பளம் கொடுத்து விதன்ற அளவுக்கு உங்களுக்கு ஓகே வர.
ஓ இருக்கு,
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் எங்களுடைய இந்த அடையாளம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் மிக மிக முக்கியமான ஒரு நபரை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். அதிகம் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்பொழுது எங்களுடைய இந்த ஸ்ரீலங்கா நாட்டை பொறுத்தளவுல சரியான கடுமையான வறட்சி நிலவி கொண்டிருக்கிறது இல்லையா? வறட்சியான காலநிலையாக இருக்குது. அப்ப இந்த அந்த வறட்சியான அந்த காலநிலைக்கு வந்து அவர்களுடைய சேவை வந்து மிக முக்கியமான ஒரு சேவையாக இருக்குது. நீங்க யோசிப்பீங்க யார் அப்படின்னு சொல்லி. அஹ் நாங்கள் வந்து இந்த வெக்கையான இந்த காலத்துல அதிகமான குளிர்பானங்கள் தான் குடிப்போம், குளிர்ச்சியான சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொல்லி விரும்புவோம். அப்படி இந்த குளிர்பானங்கள் தயாரித்து ஒவ்வொரு பழத்திலையும் வந்து ஒவ்வொரு விதமான பானங்கள் தயாரித்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு தொழிலாளியோடு தான் இன்றைய தினம் பயணிக்க இருக்கின்றோம். அவருடைய வாழ்வியல் முறைகள் என்ன மாதிரி இருக்கு, அவர் இங்க என்ன மாதிரி இந்த தொழிலை செய்கிறார், இதால் என்ன பலன்கள் இருக்கு என்ற மாதிரியான விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தர காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
எப்படி போகுது உங்களோட வேலையில எல்லாம்?
ஓகே, நல்லா போயிட்டு
நல்லா போயிட்டு இருக்கு. சரி, அப்ப நீங்க எவ்வளவு காலமான இந்த வேலையை செய்து வாரீங்க?
ரெண்டு வருஷமாக தெரியும்.
கடந்த இரண்டு வருட காலமா. அப்ப அதுக்கு முதல் என்ன வேலையை செய்தீங்க?
அதுக்கு முதல் வந்து பதினேழு வயசுலேயே நான் வெளிநாடு போகிற ஆசைப்பட்டு மலேசியா அப்படி போனேன். போன நாள் அங்கே இருந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணோம், சக்ஸஸ் ஆகலை. ஒரு ஏழு எட்டு வருஷமாக எனக்கு லைஃப் வேஸ்ட் பண்ணேன். அங்கே இருந்தும் என்னால் இன்கம் எடுக்க முடியல, வெளிநாட்டுக்கும் போக முடியல. அப்போ நான் என்னால் பெரிய சக்ஸஸ் ஆக முடியலன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிற்பட்ட காலம் இங்கே வந்துட்டேன். அப்போ அந்த வந்த டைமில் எனக்கு பொருளாதார பிரச்சனை, அப்போ இந்த நாடு சூழ்நிலை சுச்சுவேஷன் மாறி இருக்கு. அதனால் வந்து என்ன செய்ய முடியலன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு மாதம் யோசிச்சு பிளான் பண்ணிட்டு லொக்கேஷன் போட்டு கடை போடுறதுக்கு பார்த்தா கடை இது வந்து மாநகர சபையோட அனுமதியோட செய்கிறேன்.
இது வந்து இப்ப உங்களோட சொந்த இடம் இல்ல? உங்களோட சொந்த இடம்?
சொந்த வந்து பிறந்த வளர்ந்த உடும்புற. இப்போ நான் வந்து நாகக்குடி இந்த சித்தி விநாயகர் கோயிலில் இருக்கிறேன்.
அதனால் வந்து என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கடையில் சொன்னால் பெரிய லெவலில் அமௌண்ட் போட்டு பிஸ்னஸ் பண்ணலான்றது எனக்கு தெரியும்.
செய்வது கஷ்டம்.
நான் ஃபாரின்ல நிறைய அனுபவப்பட்டது. அந்த சின்ன பட்ஜெட்ல இருந்தால் பெருசாக வரணும்னு தான் ஒரு என்னோட ஐடியா. நான் என்ன செஞ்சேன்னா ஒரு சின்ன ஒரு பட்டியல் மாதிரி செட் பண்ணி இதில் இந்த லொக்கேஷன் தான் போட்டேன்.
இப்ப எவ்வளவு காலம் இதுல இந்த கடை வந்து?
இப்போ டோட்டலாக நான் வந்து ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கிறேன்.
ரெண்டு வருஷம். இங்கதான் உங்களுடைய முதலாவது தொழிலே ஆரம்பிச்சிருக்கு.
முதல்ல முதல்ல வந்து சிவன் கோயில் முன்னுக்கு வச்சிருந்தேன். அந்த நாகூர் சிவன் கோயில்
ஆஹா. அங்கிருந்து பிறகு இங்க கொண்டு வந்தீங்க
அங்கே வந்து இட வசதி இந்த பற்றாக்குறையால் கஸ்டமர் வர ஆரம்பிச்சுட்டாங்க.
பற்றாக்குறையா?
இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த பிஸ்னஸ் ஓகே இருக்கும்ன்றதுனால இப்போ வேறு இடம் தேடி வரும்போது இந்த லொக்கேஷனுக்கு வந்தேன்.
அப்ப இந்த தொழில்னா இப்ப குறிப்பிட்ட ஒரு சில காலத்துக்கு தானே இப்ப லாபம் இருக்கும், இப்ப பிசினஸ் நடக்கும்.
ஓ
ஆனா மற்ற காலத்துல இப்ப வறட்சியான காலம் என்றதால இப்ப உங்களுக்கு கூட விற்பனை நடக்கும்.
ஓ
ஆனா இதே மழை காலம்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு குறைவா இருக்கும்.
மழை மழை காலத்தில் நான் வேறு சாப்பாடு வச்சுருக்கேன். இந்த burger item, சோடிஸ், tea, plain tea, masala டீன்னு சொல்லி சூடான ஐட்டம், சூப் ஐட்டம் அதெல்லாம் வெளிநாட்டில் அங்கே மலேசியாவில்
ஆஹ் என்ன தொழில் செய்யறீங்க? அப்ப அதெல்லாம் அங்கே இருந்து கத்துக்கணும் நீங்க. ஆஹ்
இங்கேருந்து போகும்போது நமக்கு எதுவுமே தெரியாது.
ஆஹா.
ஜீரோலாம் போய் தொழில் கற்றுக்கணும். நிறைய வருஷமாக இருந்தேன் நான். நான் அங்கே இருந்து இருந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, இப்போ நீ காலத்தில் என் நாட்டுக்கு தான் போகணும் அந்த சுச்சுவேஷன் வந்துருச்சு. நாட்டு நம்ம நாட்டிலேயே இருந்து செய்யலாம் தானே, ஏன் நம்ம வெளிநாட்டுக்கு போய் அடுத்தவங்ககிட்ட அடிமையாக இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே எச்ச வாங்கி.
எங்களுக்கண்ட ஓனா ஒரு தொழில் செய்யக்குள்ள நாங்கள் சமாளிச்சு கொண்டு போகலாம்.
அப்போ அந்த ஒரு முயற்சி பண்ணி தான் இங்கே வந்து வந்து இங்கே கடை சின்னதாக ஆரம்பிக்கும் போது கஸ்டமர் எல்லாம் ஓகேயா இருந்து நல்லா பிஸ்னஸ் நல்லா நல்லா
அப்ப இந்த இப்ப என்ன மாதிரி இப்ப முதல விட இப்ப உங்களோட பிசினஸ் வந்து மேலோங்கி போயிருக்குதா? இப்ப விற்பனைகள் கூட நடக்குது முதல விட.
ஓ இப்போ முதல்ல கூட நடக்கும்.
சரி, அப்ப இதுக்குரிய இந்த பழங்கள் எல்லாம் அங்க இருந்து நான் எடுக்கிறீங்க?
பழங்கள் வந்து தம்புள்ளையிலேருந்து jaffna டவுனுக்கு வரும். அங்கே எடுக்கிறனா சில பேர் கொண்டு வந்துடுவாங்க வீட்டில் இருந்து.
இப்ப எங்களுடைய ஊர் பழங்கள் எடுக்கிறீங்களா?
ஓ ஊர் பழங்கள் எடுக்கிறனா சில
எது நல்ல? இப்ப தமிழ்ல பழம் ஓகேவா இல்லைன்னு சொல்லிச்சுன்னா இப்ப எங்களுடைய ஊர்ல
எங்கட ஊரில் இப்போ வறட்சி கூடனால பழங்கள் ஃப்ரெஷ்ஷாக வராது.
ஆஹா
அப்போ வந்து அங்கே பழங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வரும். அதான் அதனால் வந்து இப்போ எல்லாரும் வடிவு அழகாத்தானே பார்க்குறாங்க.
பாக்கி. ஆனா வடிவ அழக பார்க்க போகைக்குள்ள நோய்கள் கூட வரும் இல்லையா?
நோய்கள் கூட வரும், உண்மைதான்.
என்ன மருந்துகள் அதுகள் பாவிச்சோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு உடனே அந்த உடல்நல குறைவு ஏற்படும்.
குறைவாடு உண்மைதான்.
சரி, அதை தாண்டி என்ன இப்ப பழங்கள்னு சொல்லி சொன்னா குறிப்பிட்ட ஒரு மூன்று நாலு நாளைக்கு தானே இருக்கும். அப்ப அதை நாங்க நம்பி எடுக்கிறோம். அப்ப நீங்கள் எவ்வளவு காலம் அதை பாவிப்பீங்க எடுத்து?
நான் இன்றைக்கு அளவான பழத்தை இன்றைக்கு எடுப்பேன்.
அப்ப நீங்க ஒவ்வொரு நாளுமே தம்புள்ளில இருந்து மறக்கிற இதை எடுப்பீங்களா பழம்?
ஒவ்வொரு நாள் ரொட்டேஷன் தான். இல்லை இல்லை ஒரு கடை ஒன்று இருக்குது, அதில் நான் ரொட்டேஷனாக ஒவ்வொரு நாள் உங்களுக்கு பழம் அதே ப்ரைஸுக்கு தருவாங்க. இப்போ நான் மேலதிகமாக கொண்டு இங்கே வச்சா எனக்கு பழம் வீணா போனால் எனக்கு லோஸ்ட் ஆகும். இப்போ நான் இந்த ரெகுலராக எடுத்துட்டேன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுக்கலாம், எனக்கு நட்டமும் வராது. அது அந்த ஒரு மைண்ட் செட்டால் இது சின்ன கடை. பெரிய அளவு பெரிய கடைண்டா ஸ்டோர் மாதிரி வச்சு நாங்கள் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குற பழம் சில பேருக்கு விரும்ப மாட்டாங்க. நான் எல்லா பழமுமே உடனுடனே தான் கட் ரெண்டாக கடையில் சின்ன கடையா
இப்ப வாடிக்கையாளர்கள் வர அவையிட கண்ணுக்கு முன்னுக்கே கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாவே செய்து தருவீங்க.
கண்ணு முன்னுக்கே சில பழங்கள் கட் பண்ணுவேன், சில பழம் கட் பண்ண லேட் ஆகினா கட் பண்ணி வச்சிருப்பேன். முடிய முடிய கட் பண்ணி கட் பண்ணி வைப்பேன். இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் முடிஞ்சு கொண்டே இருக்கும் பழம். இப்போ ரொட்டேஷனாக நான் புதுசு புதுசாக கொடுத்து கொண்டே இருக்கலாம்.
அப்ப
இப்போ டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் ஓ அதே டேஸ்ட்டு எனக்கு பிஸ்னஸ் அதே குறையாமல் வந்து கொண்டே இருக்கும்.
ஆரம்பத்துல இருந்த மாதிரி
எல்லாரும் சொல்லுவாங்க,
சுவை எப்பயுமே மாறாது.
எல்லாரும் சொல்லுவாங்க அந்த பெரிய கடையில போய் இந்த கடையில் டேஸ்ட் நல்லா இருக்கும், கடையை பெருசாக இருக்கும். ஆனால் நான் இப்போ ஒரு ஐடியா இல்லை, இதுலேயே இருந்தால் கொஞ்சம் நான் போ தான் இப்போ கொஞ்சம் வரணுன்ற ஐடியா இருக்கு.
ஆட் பண்ணி வர.
அவசரப்படக்கூடாது.
அப்ப என்னென்ன ஜூஸ் இங்க இப்ப நீங்க என்னென்ன பழத்துல செய்றீங்க ஜூஸ்?
நான் மிக்ஸ் ஃப்ரூட் அடிக்கிறேன். நான் எல்லா பழம் பப்பாசி, மேங்கோ, பைனாப்பிள், பேரிச்சம்பழம், கச்சான் பாதாம் போட்டு மிக்ஸ் ஃப்ரூட் போட்டு அடிக்கிறது. அடுத்தது லெமன் ஜூஸ், அடுத்து தோடம்பழம், அடுத்து தனி பப்பாயா,
ம் ம் ம்
அடுத்தது அவக்கோடா ஜூஸ், வத்தாப்பழ ஜூஸ்.
ம் அதோட விலைகள் இந்த மாதிரி இருக்கு?
விலைகள் வந்து ஒரு விதமான பழம் எவ்வளவு பட்ஜெட்டில் வருதோ அந்த அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி கொண்டு போவேன்.
அதுக்கேத்த மாதிரி கொடுப்பீங்க,
நான் கஸ்டமருக்கு தெரியும் நிலைமை, ஓகே இந்த மாதிரி சொன்னால் நான் குறைவாக இருந்தால் குறைச்சி கொடுப்பேன்.
குறைச்சு கொடுப்பீங்க. சரி, அப்ப சொல்லு.
கூடுதலாக கூடுதலாக வந்து அந்த விலைக்கு தான் கொடுக்கணும். என்ன பண்ணணும் எங்களுக்குள்ள நான் மாற்றி கொண்டு இருக்கல விலையை ஒரு இது தானே அந்த
அப்ப சில வழியனா பழங்களோட விலைகள் வந்து கூடி குறையும். ஆனா நீங்க ஜூஸோட விலையை வந்து கூடி குறைக்க மாட்டீங்களா? இப்ப அதே லெவல்ல தான் இருக்கு.
அதே லெவலில் தான்.
அப்ப உங்களுக்கு வந்து அதுல நட்டம் வராதா?
இல்லை ஓரளவுக்கு தான் நட்டம் வரும். அதுக்காக எல்லாத்தையும் மாற்றி கொண்டு போனால் ஒன்று ஒவ்வொரு நாளுக்கு ஒரு வீட்டு கஸ்டமர் குழம்புவாங்க. இப்போ நான் என்ன செய்வேன், எங்கே விலை குறைஞ்ச இடத்த தேடி அந்த
கடையில பழங்கள் எடுத்துக்கொள்வீங்க. சரி, அப்ப உங்களுடைய கடையில வந்துன்னா வாடிக்கையாளர்கள் அதிகமா எந்த ஜூஸை விரும்பி வாங்கி குடிக்கிறாங்க?
ஃப்ரூட் குடிப்பாங்க. ஃப்ரூட், அடுத்து இந்த தோடம்பழம், தேசிக்காய், மொஜிட்டோ மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் வித்தியாசமாக செய்யணும். நான் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. அடுத்த கட்டம் இப்ப வாடிக்கையாளர்கள் குடிச்சிட்டு இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இப்ப அதிக அளவா பணம் தந்துட்டு போயிருக்கிறாங்க இப்ப?
ஓ தம்பி
சரி அண்ணா, நீங்க சொல்லுங்க, இப்ப இந்த கடை வந்து என்ன டைம் திறப்பீங்க?
சொல்லுங்க. மார்னிங் பத்து மணி, ஈவினிங் ஆறு மணி க்ளோஸ்.
ஆறு மணியோட?
ஆறு மணி ஓகே. கரண்ட் வசதி இல்லை, நைட் கரண்டா. இப்போ விடுமுறை நாள் கரண்ட் இல்லாத தான் நான் ஜூஸ் அடிக்கிறேன்.
அப்ப பகல்ல என்ன மாதிரி கரண்ட் வசதி?
எந்த ஜூஸ் அடிச்சது எதுவுமே கரண்ட் மிக்சியில் இல்லை.
அப்ப நீங்க அது வீட்டுல இருந்து வரும்போது
கை ஒரு ட்ரிப் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வருவேன். அடுத்த டைம் நான் இங்கே ரெடி பண்ணுவேன். இந்த இந்த மாதிரி இதெல்லாம் மிக்ஸ் சேக் பண்ணிடுவேன். இதில் நசுக்கின அடிச்சிடுச்சு பழத்தை பியோவாக தான் கொடுக்குறேன், தண்ணி எதுவும் கலக்க மாட்டேன்.
அப்ப இந்த கிரைண்டர்ல எதுவும் போடுறது
கிரைண்டர் இல்லை, எல்லாமே பழம் அந்த என்ன சொல்றது பழ ரசம் மாதிரி இருக்கும். அந்த பழம் ஜூஸும் வரும், பழமும் கடிபடுற மாதிரி இருக்கும்.
பழரசம்
டேஸ்ட்
ஆஹ் ரெண்டும் சேர்ந்த ஒரு எப்ப என்ன விடுமுறை?
சேர்ந்த கலவையோட இருக்கும். விடுமுறைன்றது இல்லை, ஃபுல் ஓப்பன் ஆகும்.
எல்லா நாளுமே ஓப்பன்ல தான் இருக்கும். அப்ப என்ன மாதிரி இப்ப நீங்க ஆர்டர் பண்ணி தான் கொண்டு போய் கொடுக்குற?
இப்போ எனக்கு ஆர்டர் பண்ணினா கொண்டு போய் கொடுக்குற வசதி நான் அந்த மாதிரி செய்யலை, வந்து ஆர்டர் பண்ணிடுவாங்க. இப்போ ஃபங்க்ஷன்டா பின்ன ஈவினிங் தான் நடக்கும். மார்னிங் டைம் நான் எடுக்க மாட்டேன், கடை ஓப்பன். இப்போ பின்னரம்டா பர்த்டே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜூஸ் என்ன மாதிரி இருந்தால் நான் அங்கேயே செய்து கொடுப்பேன்.
கொண்டு போய் கொடுப்பீங்க தொகையா
வேணுமெண்டா நான் வீட்டில் செஞ்சு கூட எவ்வளோ எத்தனை ஜூஸோ அந்த ஜூஸை கணக்கு பண்ணி கொடுக்குறதா இருக்குது. ஃபங்க்ஷனுக்கும் செய்திருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி அவங்க செஞ்சு
போய் கொண்டு. சரி, இப்ப அதை தாண்டி இப்ப இந்த கடை வந்து இதுல நீங்க விட்டுட்டு போயிடுவீங்க தானே?
ஓ
இப்ப சில வேளை வந்து இதுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்களும் நிக்க மாட்டீங்க.
பாதுகாப்பு
அப்ப அந்த மாதிரியான ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏதாவது நடந்திருக்கா கடைக்கு?
நடந்திருக்கு. முதல் கடையை உடைச்சிருக்காங்க, கண்ணாடி, அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வந்தது. அது அது இப்போ ஓகே ஆயிடுச்சு, எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் நடந்தது. அதுக்காக நான் பயந்தும் போயில்லை. நான் தனியாக தானே, யார்கிட்ட எதுவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் எந்த
அப்ப என்ன மாதிரி நீங்க இப்ப இந்த கடையில தனியா தான் செய்றீங்களா?
ஓ தனியாக தானே. யாரையும் எத்தனை பேர் வந்து வந்து போயிட்டாங்க. அவங்களால என்ன சொல்றது, இப்படி வெக்கப்படுறாங்க. ரோட் சைட் ரோட் சைட்லேருந்து அது செய்கிற மாதிரி ஒன்று ஒரு இது இருக்குது.
இதுல என்ன வெக்கம் இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் வெக்கப்படுறவங்க சாதிக்க மாட்டான். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அவை அப்படிதான் தாழ்ந்து போய் வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெக்கத்தை தள்ளி வச்சு நம்ம உழைக்கணும். உழைச்சி இந்த நாட்டிலேயே முன்னுக்கு வரணும்னு சொன்னால் எஃபர்ட் போடணும்னு தான் என்னோட லட்சியம். நான் நிறைய இதை பார்த்து வந்ததுனால எனக்கு அதெல்லாம் பெருசாக இஷ்யூ இல்லை.
அனுபவங்கள்.
எந்த சொந்த பிஸ்னஸ் மாதிரியே நான் நானே கிளாஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி நானே தொடச்சி என்ன வேணா நான் தான் செய்வேன். யாரையும் எதிர்பார்க்கல. யாரும் வந்தால் எடுப்பேன் நான். அதை வந்து என் ஃப்ரெண்டாக சொல்லியிருக்காங்க.
இப்ப நீங்கள் ஆட்கள் எடுக்கிறதுக்கு ஐடியா இருக்கா?
ஐடியா இருக்குது. வந்தால் நல்ல ஒரு ஒர்க்கர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து நல்ல ஒரு அரவணைப்போடு அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கலாம்.
அவைக்கு சம்பளம் கொடுத்து இதுன்ற அளவுக்கு உங்களுக்கு ஓகேவா இருக்குமா?
ஓ இருக்கு இருக்கு. எனக்கு இன்னும் அவங்க வந்தாங்கன்னா எனக்கு இன்னும் சப்போர்ட்டாக இருக்குது. இன்னும் இப்போ என்னண்டா இருநூறு முந்நூறு பேர் வர இடத்துல இன்னும் ஒரு இருநூறு பேர் கூட வர வைக்கலாம்.
கூட வரும்.
ஏன்னா எனக்கு ஈக்குவலாக அவர் நின்றாருன்னு சொன்னால் நான் இன்னும் வேகமாக செயல்படலாம். இப்போ தனியாக நின்று நின்று இன்னும் செய்யலாம் தானே. நான் முடிஞ்ச வேலையை தான் செய்யலாம்.
அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு இந்த தொழிலுக்கு உங்களோட குடும்ப பங்களிப்பு என்ன மாதிரி
குடு குடும்பம் ஃபுல் ஒத்துழைப்பு இருக்கு, சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட் இருக்கு? திருமணம் ஆயிட்டா?
ஓ
பிள்ளைகள்?
பிள்ளைய பேபி ஒன்று
குடும்ப பங்களிப்பு இருக்கிறதால
இருக்கு, ஒரு பிரச்சனை.
சரி அண்ணா, இப்ப கடைக்கு வர வாடிக்கையாளர்களுக்கு இப்ப அதிகமானவர்கள் வந்து சுகர் பிரச்சனை சின்ன வயசுலயே இருக்கு இல்லையா?
ஓ ஓ இப்போ சுகர் இல்லையான்னு சொன்னால் நான் தனி பழமாக போட்டு கொடுப்பேன்.
அப்ப அவைக்கு என்ன மாதிரி நீங்கள் இப்ப அவை கேட்கறதுக்கு ஏத்த மாதிரி ஆஹா
அப்போ நார்மலான்னு சொன்னால் கொஞ்சம் சுகரை ஆட் பண்ணுவேன். அவங்களுக்கு என்ன மாதிரி கேட்கணுமோ அந்த மாதிரி கொடுக்குறது தான் என்னோட வாடிக்கையாளர்.
வாடிக்கையாளர்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க கொடுப்பீங்க.
ஓ ஏ இப்போ என்ன ஸ்பெஷல் அவங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த அதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் டேஸ்ட்டாக கொடுக்குறேன். சில பேர் கூட கேட்பேன், மில்க் கொஞ்சம் கூட விடுங்க, பழம் கொஞ்சம் கூட கொடுங்க, அதே மாதிரி தான் செய்து கொடுக்கணும். பிரச்சனை இல்லை.
சரி, அப்ப உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன மாதிரி, என்ன பிளான் போட்டிருக்கீங்க?
பிளான் என்ன, ஒரு கடை மாதிரி பெருசாக பெருசாக ஓப்பன் பண்ணணும்னு ஐடியா. அது கொஞ்சம் காலம் போகும், இப்போதைக்கு வேண்டாம். நிறைய ஓ ஓ நிறைய கமிட்மெண்ட்லாம் இருக்கு.
திட்டமிட்டிருக்கிறீங்க, இன்னும் நடைமுறைப்படுத்த.
அதை முடிச்சுட்டு தனியாக இது பண்ண பிறகு ஒரு கடை இன்னொரு கொஞ்சம் காலம் போக ஓப்பன் பண்ணணும் ஐடியா இருக்குது. நான் கண்டிப்பாக கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணுவேன்.
சரி, நீங்கள் நினைச்ச மாதிரி என்ன, நீங்க அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போறதுக்கு என்னுடைய ஐபிசி தமிழ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
அதை விட உங்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thanks.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் குளிர்பான கடை வைத்து குளிர்பானங்கள் தயாரித்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு இளம் தொழில் முயற்சியாளருடன் பயணித்திருந்தோம். அவருடைய வாழ்வியல் முறைகள், அவர் எப்படி இங்க இந்த தொழிலை செய்கிறார் என்ற மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்ல நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.